துலாம் ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த குரு உச்ச பெயர்ச்சி, அதாவது அதிச்சார பயிற்சி என்ன பலன்களை தரும்? சம்பளத்தை கொண்டு வரும். அந்த சம்பளம் வீட்டில் சந்தோஷத்தை கொண்டு வரும். ஆனால் இந்த வேலைங்கிற ஒரு விஷயமே அடிபடுது அப்படின்னா ரொம்ப கண்ணை கட்டி காட்டுக்காரர்கள் கவலை இல்லாமல் இருக்கலாம். அடுத்த வேலை கிடைக்கிற வரைக்கும். அடுத்த வேலை எப்போ கிடைக்கும்? இப்போது ஒரு வேளை அப்படி வேலை போகிறது கன்ஃபார்ம்னா வர்ற அக்டோபர் எட்டாம் தேதிக்கு அப்புறம் வேலை போயிடும். ஆனால் அடுத்த வேலை எப்போ கிடைக்கும்? உங்களுக்கு ஒரு பிரச்சனை வரும், அதுவாக வரும், அதுவே நவம்பர் செகண்ட் வீக்கில் கடந்து போயிடும். நீங்கள் உத்து பார்த்தீங்கன்னா தான் உங்கள் கண்ணுக்கு அந்த பிரச்சனை தெரியும். அல்ல உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. துலாம் ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த குரு உச்ச பெயர்ச்சி, அதாவது அதிச்சார பயிற்சி என்ன பலன்களை தரப்போகிறது? நிறைய துலாம் ராசிக்காரர்கள் வயிற்றுல நெருப்பை கட்டிட்டு கேட்குற கேள்வி இந்த கேள்வி தான். சார், குரு பயிற்சி வருதே, குரு அதிச்சார பயிற்சினால எங்களுக்கு என்ன சார் ஆகும்? எழுதி வைத்துக் கொள்ளுங்கள் நண்பர்களே, துலாம் ராசிக்காரர்களுக்கு நிச்சயம் வேலை பறிபோகும். பத்திலே குரு வந்தால் பதவி பறிபோகும் என்பது ஜோதிடத்தின் மாற்ற முடியாத ஒரு விதி. இது ரொம்ப சென்சிட்டிவான ஒரு விஷயம். நீங்கள் எப்படி ஹேண்டில் பண்ணுறீங்கன்னு எனக்கு தெரில. பட் ஆனால் ஒரு விஷயம் புரிந்து கொள்ளுங்கள், பத்திலே குரு வந்தால் பதவி பறிபோகும். அப்போது பத்தாம் இடத்திலே குரு பகவான் சாதாரணமாக வந்தாலே பதவி பறிபோகும். இவர் உச்சம் பெற்ற குரு என்பதால் நிச்சயமாக வேலையில் ஆபத்து, கெட்ட பேர், நீங்கள் இப்படி பண்ணுவீங்கன்னு எதிர்பார்க்கல அப்படின்னு உங்கள் காது படவே பேசுறது போன்ற விஷயங்கள் அத்தனையும் ஏற்படும். நண்பர்களே, என்றுமே ஒரு விஷயம் உலகத்தில் பெரிய பலமே, ஒரு ஆணின் முதுகெலும்பு என்ன சொல்லுங்கள்? ஒரு ஆணின் முதுகெலும்பு என்ன அப்படின்னா அவன் பார்க்குற வேலை தான். இந்த வேலைங்கிற ஒரு விஷயம் மட்டும்தான் சம்பளத்தை கொண்டு வரும். அந்த சம்பளம் வீட்டில் சந்தோஷத்தை கொண்டு வரும். ஆனால் இந்த வேலைங்கிற ஒரு விஷயமே அடிபடுது அப்படின்னா ரொம்ப கண்ணை கட்டி காட்டில் ஓட்ட மாதிரி ஆகிடும். வேலையினுடைய மகத்துவம் என்பது வேலை இல்லாத போது தான் தெரியும். சொல்லுவாங்கல்ல, வெய்ய நிழலின் அருமை வெயிலில் தெரியுங்கிற மாதிரி தான். அந்த மாதிரி வேலையில் இருக்கும்போது நம்ம பாஸை கண்டபடி திட்டுவோம். இந்த பாரு, இவெல்லாம் ஒரு பாஸ் ஆயிவன் லூஸு, இவனை யார் பாஸுன்னு சொல்கிறது, எல்லாம் அப்படிம்போம் இப்படிம்போம் எல்லாம் பண்ணுவோம். அந்த வேலை இல்லாமல் போட்டோம், அப்போ தான் தெரியுது கஷ்டம். பத்தாம் இடத்துல குரு பகவான் உச்சம் பெறும் பொழுது இதெல்லாம் ஏற்படும். ஆனால் அது ஒரு இதில் ஒரு எக்ஸம்ஷன் இருக்குது. என்ன அப்படின்னா, ஃபஸ்ட் எக்ஸம்ஷன் என்ன அப்படின்னா, you are already in என்ன சொல்கிறது, உங்களுடைய ஒன்பதாம் இடத்து குரு பாக்ய குருவோட பீரியடில் தான் நீங்கள் இருக்கீங்க. பாக்ய குருவோட பீரியடில் இருக்கிறதுனால உங்களுக்கு ஒரு பெரிய ப்ராப்ளம்னு ஒன்றும் கிடையாது. ஆனால் பத்தாம் இடத்து குரு என்பது உங்களுக்கு என்ன வகையான பலன்களை செய்யும் என்றால், உங்களுக்கு அது குருச்சந்திர யோகத்தையும் சேர்த்து தருகிறது. பத்தாம் இடத்திலே சந்திரன் தான் உங்களுக்கு பத்துக்குடையவன். அந்த சந்திரன் பத்துக்குடையவன் என்பதால் அவனுடைய வீட்டில் குரு பகவான் உச்சம் பெறும் பொழுது குருச்சந்திர யோகம் வருகிறது. அதே நேரத்தில் உங்களுக்கு ராசிக்கு ரெண்டு குடையவன் தனாதிபதி செவ்வாய். அந்த செவ்வாய் ஏற்கனவே ஆட்சி பெற்று அமர்ந்து விட்டான்.
இந்த அக்டோபர் மாதத்தின் இறுதியிலேயே செவ்வாய் விருச்சிகத்துக்கு போய் ஆட்சி பெற்றுட்டான். ஆட்சி பெற்ற இந்த செவ்வாயை குரு பகவான் ஐந்தாம் பார்வையாக பார்க்கிறார். குரு மங்கள யோகம் உண்டாகிறது. குரு சந்திர யோகம், குரு மங்கள யோகம், இந்த ரெண்டு யோகமும் சேர்ந்து உங்களை காப்பாற்றும். எப்படி காப்பாற்றும்? என்னதான் வேலை போனாலும் பணம் இருக்கும். எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். என்னதான் வேலை போனாலும் குருவனுடைய பொன்னான பார்வையால் உங்களுக்கு பணம் கிடைத்தே தீரும். இந்த பண வரவு ஃப்ரீக்குவெண்ட்டாக வந்துக்கிட்டே இருக்கும். சார், நம்ம வாழ்க்கையில் நம்ம வேலைக்கு போகிறதே பணத்துக்காக தான். இப்போ இந்த பண வரவு நின்று போயிடுமோ, வறுமை வந்துடுமோ, இஎம்ஐ கட்ட முடியாமல் போயிடுவோமோ, அடுத்த மாதம் நம்ம எப்படிடா ஹேண்டில் பண்ணுறது வேலை இல்லாமல் அப்படிங்கிறது தான் எல்லாரோட பிரதான கேள்வியுமே. அந்த கேள்விக்கே ஒரு முற்றுப்புள்ளி. என்ன முற்றுப்புள்ளி? ரெண்டாம் இடத்திலே குரு பகவான் பார்க்கும் பொழுது தனப்பிராப்தி அதிகமாகிறது, தனம் சேருகிறது. எப்படி தனம் வரும்? அதுதான் தெரில, அதான் தெரில. நீங்கள் வெளியே கொடுத்து வச்ச பணம்லாம் வந்து சேரும், அல்லது நான் ஏதோ ஏதோ ஒரு உதவியில் பணம் வந்து சேரும். மொத்தத்தில் பண பிராப் பண புழக்கம் உங்கள்கிட்ட இருந்துக்கிட்டே இருக்கும். துலாம் ராசிக்காரர்கள் கவலை இல்லாமல் இருக்கலாம் அடுத்த வேலை கிடைக்கிற வரைக்கும். அடுத்த வேலை எப்போ கிடைக்கும்? இப்போது ஒரு வேளை அப்படி வேலை போகிறது கன்ஃபார்ம்னா வர்ற அக்டோபர் எட்டாம் தேதிக்கு அப்புறம் வேலை போயிடும். ஆனால் அடுத்த வேலை எப்போ கிடைக்கும்? அடுத்த வேலை கவலையப்படாதீங்க, நவம்பர் செகண்ட் வீக்கில் கிடைச்சிரும். நவம்பர் இருபது தேதியில் உங்களுக்கு வேலை கிடைச்சிரும். இதெல்லாம் தான் நடக்க போகுது. ஆக இந்த குரு அடுத்து எதை பார்க்கிறார்? அடுத்து குரு உச்சம் பெற்ற குரு ஏழாம் பார்வையாக உங்களுடைய நான்காம் இடத்தை பார்க்கிறார். உயர்கல்வி, உயர் பதவி, மதிப்பு, மரியாதை, அது எல்லாத்தையும் பார்க்கிறார். வீடு, மாடு, மனை, இது எல்லாத்தையும் குரு பகவான் பார்க்கிறார். அப்போ உங்களுக்கு வண்டி வாகன யோகா அமைப்பை பார்க்கிறார். உயர்கல்வி, உயர் பதவியை பார்க்கிறார். அப்போ இங்கேருந்து ஜெர்மன் போய் படிக்கணும்னு நினைக்கிறவங்க, இங்கேருந்து ஆஸ்திரேலியா போய் படிக்கணும்னு நினைக்கிறேன் நிறைய பேர் இருக்கான். ஆக்ஸ்போர்டு கம்ப இதில் பல்கலைக்கழகத்தில் தான் குருஜி நான் படிக்க போகிறேன், கேம்பிரிட்ஜ் யூனிவர்சிட்டியில் படிக்க போகிறேன், இந்த மாதிரி கனவுகளோடு நிறைய பேர் இருக்கான். அவர்கள் அத்தனை பேருக்கும் அவர்கள் கனவுகள் மெய்ப்படும். வேலை போகிறது மட்டும்தான் பிரச்சனை. அது எல்லாருக்கும் அப்ளிகபிள் கிடையாது. திரும்பவும் சொல்லுகிறேன், இன்றைக்கி காலையில் கூட பார்த்தேன், இட்லி தோசை சாப்பிட்டா கேன்சர் வருமானு ஒரு டாக்டர் பேட்டி கொடுத்துருக்காரு. என்ன, இந்த டாக்டருங்கள்ட்டெல்லாம் ரொம்ப பக்கத்தில் போனால் அப்படி தான் எதையாவது ஒன்று சொல்லி விட்டுருவாங்க. இவங்ககிட்ட ரொம்ப கேட்கக்கூடாது இவங்க சொல்கிறத. அந்த மாதிரி தான் ஓரளவுக்கு என்னென்னா என்னன்னு வச்சுக்கணும். ரொம்ப கேட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, என்ன சொல்லுவாங்க, நீங்கள் உட்காந்து உட்காரக்கூடாது, ரொம்ப நேரம் உட்காந்துருந்தால் உங்களுக்கு இடுப்பில் பிரச்சனை வந்துடும், நடந்தால் காலில் பிரச்சனை வந்துடும், ஏதோ ஒன்று சொல்லிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி தான் ஜோதிடத்தில் ஓரளவுக்கு தான் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இப்போ பத்தாம் இடத்துல குரு வந்தால் எல்லாருக்கும் போயிடுமானா எல்லாருக்கும் போயிடாது.
ஆனால் தொண்ணூறு சதவீதம் இந்த எல்லாருக்கும் போயிருக்கு என்பதால் நீங்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருந்துக்குங்க. இப்போ இந்த பதிவு வெளியான இந்த நேரம் என்ன, உங்களுக்கு என்ன ஒன்று தேதி ரெண்டு தேதி ஆகுது இல்லையா? இன்றிலிருந்து நீங்கள் இன்னொரு எட்டு நாளைக்கு அப்படியே அப்படியே லைட்டாக அப்படி கவர் பண்ணி அப்படி வச்சுக்கிங்க. எட்டாம் தேதிக்கு அப்புறம் அவர் அவர் அவருக்கு நமக்கும் பிரச்சனை, நம்ம வரோம், நம்ம வேலையை பார்க்குறோம், போகிறோம், இதில் உறுதியாக இருக்கு. ஆஃபீஸில் அரட்டை அடிக்காதீங்க, ஆஃபீஸில் பாலிடிக்ஸ் பேசாதீங்க, முக்கியமாக மேனேஜரை பற்றி பேசவே பேசாதீங்க. உங்கள் ஆள் உயரதிகாரி, அவர் ஆள் என்ன ஆனால் நமக்கு என்ன அப்படிங்கிறதுல உறுதியாக இருங்க. அவரை பற்றி விமர்சனம் பண்ணுறது அவர் காதுக்கு போய் தான் ஒரு பிரச்சனை வரும். முக்கியமாக ஒரு பெண்ணால் பிரச்சனை வரும். சில பேர் இந்த இவங்கள்ட்டலாம் வந்து கையூட்டு பெற்றதுக்காக ரொம்ப மோசமாக இது மாதிரிலாம் நடக்கும். சரி, ஓகே. அடுத்து நான்காம் இடத்தை குரு பகவான் பார்ப்பதால் உயர்கல்வி கிடைப்பதற்கான நேரம். இந்த நேரம் தான் பார்த்து உங்களுக்கு லேண்டு வாங்குற நேரம் வருது. இந்த நேரம் தான் உங்களுக்கு வந்து வீடு வாங்குற. சரி, அது ஏன் எப்போ? சில பேர் பிஸ்னஸ் மேனாக இருப்பாங்க. பிஸ்னஸ் மேன் பத்திலே குரு வந்தால் பதவி பறிபோகுங்கிறது அவங்களுக்கு எப்படி ஒர்க் அவுட் ஆகும்? அவங்களுக்கு எப்படி ஒர்க் அவுட் ஆகும்னா, பிஸ்னஸில் வந்து ஒரு ஒரு ப்ராப்ளம் வந்து வரும். எப்படி வரும்னா, நீங்கள் தான் ப்ரொப்ரேட்டரு டைரக்டரு அப்படின்னா வக்கீல் அட்வைஸ் படி உங்கள் மனைவியும் நீங்கள் ப்ரொப்ரேட்டராக போட போடணும் அல்லது வந்து கோ ப்ரொப்ரேட்டராக போட்டாகணும், அப்போ தான் இந்த ப்ராப்ளத்துலேருந்து வெளியே வர முடியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சிக்க சட்ட சிக்கலில் போய் மாட்டுவீங்க. அல்லது ஜிஎஸ்டி கட்டலை, அந்த மாதிரி ஏதோ ஒரு ஏதோ ஒரு கம்ப்ளைண்ட் உங்களுக்கு உங்களுக்கு உரிய டென்ஷன் வரும். ஆனால் இது உங்களுக்கு வீடு வாங்க வேண்டிய நேரம், கார் வாங்க வேண்டிய நேரம், ரொம்ப அருமையான நேரம் இந்த நான்காம் இடத்தை. வேலை மட்டும்தான் போச்சு, மற்றபடி எல்லா அனுகிரகமும் வருது பாருங்க. ரெண்டை குரு பார்த்துறார், நாலு குரு பார்த்துறார், முக்கியமாக ஆறாம் இடத்தை குரு பார்க்கிறார். இந்த ஆறில் யார் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா நான்கு ஐந்து கூடிய சனி பகவான் ஆறாம் இடத்துல இருக்கிறார், வக்கரம் பெற்று இருக்கிறார். இந்த சனி பகவானை குரு பார்க்கிறார். குரு பார்க்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா கெட்ட பேர் மாறுகிறது. என்ன கெட்ட பேர்? என்ன கெட்ட பேருன்னா உங்களுக்கு இருக்கிற ஒரே கெட்ட பேர் என்ன சொல்லுங்க? இது மாதிரி ஆச்சே, இப்படி ஆச்சே, இப்படி ஆச்சே, ஏதாவது ஒரு கெட்ட பேர் ஒரு கம்பெனியில் வாங்கியிருந்தீங்க அப்படின்னா அந்த பழிச்சொல் தீரா பழிச்சொல்லா உங்க மேலே இருந்த ஒரு விஷயம் சரியாக போகுது. அது குடும்பத்திலேயா இருக்கலாம் அல்லது வெளியா இருக்கலாம். எனக்கு தெரியும் நீ தான் இதுக்கு காரணமாக இருந்திருப்ப, எனக்கு தெரியும் இந்த இஷ்யூக்கு காரணமே நீ தான் அப்படிங்கிற மாதிரி உங்கள் மேலே ஒரு பிளேம், ஒரு பழி வந்திருந்தால் அந்த பழி சரியாவதற்கான வழிகளை இந்த குரு பகவான் தருகிறார். ஆறாம் இடம் என்பது எதிரிகள். ஆறாம் இடம் என்பது உங்களுக்கு வந்து வியாதி, ரண, ருண, ரோக சத்துருன்னு பேர். அப்போ வியாதி, கடன், கஷ்டம் இது எல்லாத்தையும் குரு பகவான் பார்த்துடுறார். அப்போது கடன் தருவதற்கான நேரமும் இதுதான். என்ன சார் பேசுறது, ஒன்றுமே புரியலையே. துலாம் ராசிக்காரர்களுக்கு வேலை போயிருக்கிறீங்க, வேலை இழந்த ஒருத்தன் எப்படி வீடு வாங்குவான், கார் வாங்குவான், அவன் எப்படி வந்து உடம்பு நிலை சரியாகும், எல்லாத்தையும் வெற்றி பெறுவான்? அதுதான் இங்கே ரகசியமே. குரு பகவான் உங்களுக்கு ஏதோ ஒரு மூலியமா ஒரு லோனோ, ஏதோ ஒரு மூலியமா உங்களுக்கு வந்து வர வேண்டிய சொத்துக்களோ அல்லது உங்களுடைய ஷேர் போட்டதை ஏற்றியோ ஒரு கதவை மூடி ஒரு கதவை கொடுப்பார்.
உங்கள் வாழ்க்கையை உங்கள் கையை விட்டுற மாட்டார். காரணம் என்னவென்றால் வருகிறவர் குரு, அவர் இருக்கும் இடம் பத்து, பத்தாம் இடத்தில் சந்திரன், சந்திரமங்கல சந்திர குரு சந்திர யோகமும் சந்திரமங்கல யோகமும் பெற்றதால் இந்த பிரச்சனை. அதனால தான் இந்த டாக்டருங்களை உதாரணமாக சொன்னேன். உங்களுக்கு ஒரு பிரச்சனை வரும், அது உங்களுக்கு வந்துச்சுன்னே உங்களுக்கு தெரியாது. நீங்கள் ரொம்ப இதை பற்றி திங்க் பண்ணாமல் அமைதியாக வேலையை மட்டும் பாருங்கள். வேலையில் ஜாக்கிரதையாக இருங்க, அதை மட்டும் மைண்டில் ஏற்றிக்கோங்க. உங்களுக்கு ஒரு பிரச்சனை வரும், அதுவாக வரும், அதுவே நவம்பர் செகண்ட் வீக்கில் கடந்து போயிடும். நீங்கள் உத்து பார்த்தீங்கன்னா தான் உங்கள் கண்ணுக்கு அந்த பிரச்சனை தெரியும், அல்லாமல் அது ஒரு பிரச்சனையே கிடையாது. ஆக துலாம் ராசிக்காரர்கள் தைரியமாக இருங்க. கீழே பெற்றிருக்கின்ற ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்தருளி இருக்கின்ற புனிதமான இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இங்க ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டுல இங்க போரூர் கார்டன் ஃபேஸ் டூல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்கா பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் நாற்பத்தெட்டு நாள் தினமும் பண்றோம். இப்ப நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து நாற்பத்தெட்டு நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்கா சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்துல கலந்து கொள்ளுங்கள். இதை பத்தி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்துல நீங்களும் பங்கெடுக்கலாம்.